தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இருபது தொகுதியும் நூறு கோடி ரூபாயும் கேட்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இருபது தொகுதியும் நூறு கோடி ரூபாயும் கேட்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட்டணியில் இருப்போம் என்று ஏற்கனவே அந்த பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. ஆக திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தொகுதி விஷயத்தில் நெருடல் ஏற்பட்டுள்ளது. கடந்த முறை ஆறு தொகுதிகள் வாங்கி இரண்டில் மட்டும் வெற்றி பெற்றது. திமுகவோ இந்த முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு தொகுதி தான் தர முடியும் என்று கூறியுள்ளது. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருபது தொகுதிகளை கேட்கிறது. தங்களுக்கு குறைந்தது இருபது தொகுதிகள் வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டுள்ளது. அதுபோக ஒரு தொகுதிக்கு ஐந்து கோடி ரூபாய் வீதம் தேர்தல் செலவுக்கு நூறு கோடி ரூபாய் நிதி வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவிடம் கேட்டுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொது உடைமை கட்சி என்ற காலமெல்லாம் மலையேறிவிட்டது. தற்பொழுது பெட்டியுடைமை கட்சியாக மாறிவிட்டது. எங்கே பெட்டி தர்றாங்களோ அங்கே கூட்டணி அப்படிங்கிற நிலைமை மாறிப்போச்சு. இன்றைக்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கழுதை தேஞ்சி கட்டெரும்பான கதையாச்சு. முந்திலாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் டைஃபி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கும். இளைஞர்கள் போராட்டம் நடத்துவாங்க. இப்போ அங்கே இளைஞர்கள் டைஃபி போராட்டம் கிடையாது, மாதர் சங்க போராட்டம் கிடையாது, எந்த போராட்டங்களும் முன்னெடுப்பது கிடையாது. மக்கள் பிரச்சனைகளுக்காக வேண்டி பொதுக்கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு உண்ணாவிரதமோ ஒரு ஊர்வலமோ எதுவுமே நடத்துறது கிடையாது. இன்றைக்கி பொது உடைமை கட்சி பெட்டி உடைமை கட்சியாக மாறிப்போச்சு. இன்றைக்கி திமுக கூட்டணியில் இருபது தொகுதியும் நூறு கோடி ரூபாயும் கேட்டிருக்காங்க. திமுக எப்படி தருதுன்னு தெரியல. இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஒம்பது மாதம் இருக்குது. என்ன நடக்குதுன்னு சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருபது தொகுதியும் நூறு கோடி ரூபாயும் கேட்டிருப்பது திமுகவுக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.